ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. இன்றைக்கி நம்ம சித்து சமையலில் வெங்காய போண்டா என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வெங்காய போண்டா வந்து ஈவினிங் டைமில் டீ காஃபி கூட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெங்காய போண்டா பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் இரநூறு கிராம் அளவுக்கு வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ ஒரு பாத்திரத்தை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கப் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கேசரி பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். ஒரு தடவை கலந்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா இது பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் இந்த மாதிரி கையில் ஒட்டுற பதத்தில் தான் இருக்கணும், சரிங்களா? ஒரு தடவை நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையை வச்சு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்க முடியுமோ அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இது வந்து லைட்டாக கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு கையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய போண்டாவாக வேணுமோ அவ்வளோ பெரிய போண்டாவாக நீங்கள் உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் உருண்டை பண்ணும்போது கையை வச்சு நல்லா அழுத்தி இந்த மாதிரி உருண்டை பண்ணணும். அப்போ தான் அது பிரியாமல் இருக்கும், இல்லைன்னா பிரிஞ்சு வந்துடும் எண்ணெயில் போட்ட உடனே. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பண்ணதுக்கப்புறமா இது ஓரமாக வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணால் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம உருண்டைகள்லாம் ரெடி ஆயிடுச்சுது, எண்ணெயும் சூடாக இருக்குது. நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே போட்ட உடனே இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் சமமாக குக்காகி வரும், சரிங்களா? பாருங்கள், எல்லா பக்கமும் வெந்து நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான வெங்காய போண்டா என்னோட ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுது. இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்னும் நீங்கள் Chithu Samayal subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சூப்பரான வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.